Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான சம்மர் ஸ்பெஷல் கிர்ணி பழ juice எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான பொருட்கள்: கிர்ணி பழம் விதை எடுத்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சர்க்கரை நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும். ஐஸ் டியூப், நம்ம தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது, அதனால் ஐஸ் டியூப் தான் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் கிர்ணி பழத்தை கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் பழுத்த பழமாக பார்த்து வாங்குங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்துட்டு அதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். நம்ம ஜூஸரில் போட்டு அரைக்க வேணாம், இது நம்ம சாதா ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் நல்லா பழுத்து இருக்குது, அதனால் இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்தாலே வந்துடும். இதுக்கு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும், ஒரு பழத்துக்கு மினிமம் அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் வரைக்கும் போடலாம். இப்போது ஐஸ் டியூப் சேர்த்துக்கோங்க. தண்ணியே இதில் சேர்க்க வேண்டாம். இப்போது மூடிட்டு அரைச்சிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இப்போ லைட்டாக கலக்கிட்டு இப்போது சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் அரைச்சிட்டு உடனே குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து குடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான கிர்ணி பழம் juice ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.